ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. இது நிறைய பேர் வந்து என்கிட்ட உங்களுக்கு சொல்ல சொன்ன விஷயங்கள், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்காக இப்போ ரீசெண்டாக கமெண்ட் போடுறதால இந்த ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுங்கள், நான் இதன் மூலயமா சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆனேன், எனக்கு பாசிட்டிவ் கிடச்சிச்சு. ஸோ நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து இது மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க எனக்கு ஷேர் பண்ண ஒரு விஷயத்த சொல்ல போகிறேங்க. நீங்கள் வந்து இப்போ எத்தனை வருஷம் பாப்பா தள்ளி போயிருந்தா கூட பிரச்சனையே கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த விளக்கை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கரெக்டாக ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்றப்போ அந்த ஒரு மண்டலம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு நிறைய பேருக்கு மொத்தம் மூணு பேர் நாலு பேர் என்கிட்ட சொன்னாங்க குழந்தை பாக்கியம் கிடைச்சிது அப்படின்றத ஷேர் பண்ணாங்க. நிச்சயமாக எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வீ வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணுன்றப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணோம், நம்ம டேப்லெட் எடுத்துக்கணும், ஃபுட்டை கரெக்டாக பார்த்துக்கணும். அது வகையில் நம்ம ஆன்மீக ரீதியாக போகணுன்றப்ப மனதுக்கு ஒரு மாதிரி புத்துணர்ச்சியும் ஒரு நம்பிக்கையும் சோர்ந்து போகாமையும் இருப்போம். ஒரு சில விஷயங்களை தூண்டுலாக செய்யும் பொழுது நம்ம இன்னும் ஆக்டிவாக இருப்போம். இது நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க, எல்லாரும் செய்யணும் கிடையாது. இதை செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னதால் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சரி, நம்மிடம் எத்தனை விதமான செல்வங்கள் இருந்தாலும் நிச்சயமாக குழந்தை அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்றப்ப கூட அது எல்லாம் இருந்து கூட நம்மளுக்கு இல்லாத மாதிரி தான் இருக்கும் இல்லையா? பணம் கோடி கோடி ஒரு வீட்டில் கொட்டி கொட்டி கிடக்கும். அந்த வீட்டில் ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து அவங்க அந்த வீட்டில் இருக்க பொண்ணுக்கு வந்து குழந்தை ஒன்று இருக்காது. ஒரு வீடு ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க, காசே இருக்காது. அவங்க வீட்டில் லைனாக அவங்க பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு குழந்தை பிறந்துட்டே இருக்கும். இது மாதிரி இவங்களுக்கு தான் குழந்தை பிறக்கும், இவங்களுக்கு தான் இவங்களுக்கு தான் குழந்தை பிறக்காதுன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அது நம்முடைய கையில் கிடையாது. சரிங்களா? இதுல வந்து பூர்வ ஜென்மத்து பாவம் புண்ணியம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்றப்ப கர்ம வினைகள் பாவங்கள் அதனால கூட குழந்தை நிற்காம போயிடுது அப்படின்னு நிறைய விஷயம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம அதை அப்படி ராங்காக எடுத்துக்காம நம்ம இதை செஞ்சு பார்க்கலாம், ஒருவேளை அது மூலியமாக நடந்துச்சுன்றப்ப நல்லது தான் இல்லையா? நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முழு மனதார செய்யும் பொழுது நிச்சயமாக அது பலிக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு தீபத்தை ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக எனக்கு குழந்தை கிடைக்கும் இத்தனை நாளுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்ல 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 அதை ஆழ் மனசு கேட்டு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றி கொடுக்குமா. அப்படிப்பட்ட பவர் நம்ம மனசுக்கு இருக்குங்காங்க. அது நிறைய பேர் தெரியறதே கிடையாது. உங்களுக்கு குழந்தை பிறக்காது பிறக்காது நீங்கள் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிறக்கவே பிறக்காது. இல்லை எனக்கு குழந்தை பிறக்கும், இல்லை எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கிறப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் குழந்தை வரம் கிட்டும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயத்த சொல்ல போகிறேன். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவருடைய வாரிசுன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா? ரொம்ப எளிமையான ஒரு பதிவு தான் அதில் சொல்கிறாங்க. நிச்சயம் யார் வேணாலும் செய்யலாம். இதனால் வந்து ரொம்ப பணம் செலவு அப்படிலாம் ஏற்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. இதை நீங்கள் செய்யும் பொழுது வந்து துர்கை அம்மனையோ முருக பெருமானையோ உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அவங்க நீங்கள் தாராளமாக நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? என்ன செய்யணுன்றதை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் ஒரு துர்கை அம்மன் படமோ இல்லை அம்மன் படமோ முருகர் பெரும் படமா முருகப்பெருமான் படமோ இருக்கும்.
இல்லைன்றப்போ வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. துர்கை படமாக இருந்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது, வாங்கி வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு மருந்து கொடுப்போம் இல்லைங்க, சங்குன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த சங்கு வாங்கக்கூடாது, பால் ஆடைன்னு சொல்லுவோம். அதாவது எப்படி உங்களுக்கு நான் சொல்கிறது, நான் ஸ்க்ரீனில் வேணால் உங்களுக்கு காட்டுறேன். பால் ஆடைன்னு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அந்த பாலாடை வந்து ஒன்பது எண்ணிக்கையில் வாங்கணும், புதுசாக வாங்கணும், சரிங்களா? அதில் நீங்கள் நெய் மற்றும் நல்லெண்ணெய் ரெண்டுமே சம பங்கு இருக்கிற மாதிரி கலந்து ஊற்றணும். ஒன்பது பாலா பாலாடையிலையும் ஊற்றணும். அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளை இருக்கு திரின்னு கேட்டு வாங்கி அந்த திரி அந்த பாலாடை விளக்கில் சேர்த்து தீபம் ஏற்றணும். பாலாடையோட வாய்ப்புறத்தை எரியும் அந்த தீபம் துர்கை அம்மனை, அதாவது நம்ம நார்மலாக விளக்கு எப்படி ஏற்றுவோம், சாமி படங்கள்லாம் பின்னாடி இருக்கும், விளக்கு முன்னாடி பார்த்தா மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தீபம் நீங்கள் ஏற்றும் பொழுது சாமி படங்கள் அந்த துர்கை அம்மன் படத்தை பார்த்தா மாதிரி ஏற்றணும். அந்த வெளிச்சம் வந்து சாமியோட மே மூளை மூஞ்சில் படுற மாதிரி இருக்கணும், இந்த பக்கம் தெரிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? மேற்கு பக்கம் பார்த்தா மாதிரி இருக்கணும், கிழக்கு பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த பூஜை அறை தொடர்ந்து இந்த பூஜை நாற்பத்தி எட்டு நாட்கள் அசைவம் எதுவும் சாப்பிடாம முறையாக செஞ்சுங்கன்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். ஒருவேளை மாதவிடாய் காலங்கள் இருக்கீங்க, உங்களால் செய்ய முடியலன்றப்ப பிரச்சனையே கிடையாது. அந்த நாளை தவிர்த்துட்டு நீங்கள் மற்ற நாளில் கூட இப்போ பத்து நாள் செஞ்சுட்டீங்க, மாதவிடாய் வந்துருச்சு, ஒரு அஞ்சு நாள் தள்ளி போயிடுச்சுன்றப்ப அதில் பதினோராவது நாளாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லை உங்கள் கணவர் ஏற்றுறேன்னு சொல்கிறாருன்றப்ப அவரை தாராளமாக ஏற்ற சொல்லலாம். இது நீங்கள் ஏற்றி நெய்வேத்தியமாக ஒரு சர்க்கரையோ ஒரு பழமோ இந்த மாதிரி சின்ன எளிமையான விஷயத்தை பண்ணும்பொழுது மிகப்பெரிய பலன் கிட்டும். இவ்வாறு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய முடியாதுன்றவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வாரந்தோறும் ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை இது நீங்கள் இது மாதிரி ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கூட நல்லது தான். அது மாதிரி ஏற்றிட்டு வந்து நிறைய பேருக்கு குழந்தை வரம் கிடச்சிருக்குங்க. அதனால தான் நான் ஷேர் பண்ணேன். எப்படி சஷ்டி விரதம் இருந்தால் கிடைக்குதோ, எப்படி வந்து ஒரு சில விரதங்கள் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்குதோ, அதே மாதிரி தான் முருகப்பெருமானும் துர்கம்மையும் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி பாலாடையால் செய்யப்பட்ட அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது குழந்தை வரம் கிடைக்காத தம்பதியருக்கு கூட குழந்தை வரம் கிடைக்குது. அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? முடிஞ்சு போச்சு. அந்த நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்ச நன்னு கோவிலுக்கு போயிட்டு ஒரு சின்ன அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் போகும்போது ஆரஞ்சு பழங்கள் நிறைய வாங்கிட்டு போகணும். கோயிலுக்கு போகும்போது அந்த ஆரஞ்சு பழங்களை சுவாமிக்கு வச்சு நெய்வேத்தியமாக படைச்சி அதில் ஒன்று மட்டும் நீங்கள் கணவன் மனைவியும் சாப்பிடுங்க, மற்றது கோவிலே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. ஒரே ஒரு பழத்தை மட்டும் திரும்ப எடுத்துகிட்டு வந்து நீ கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து உரிச்சு சாப்பிடணும். இதன் மூலம் சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிச்சயம் முருகப்பெருமான் பரிபூர்ண அருள் கிடைக்கும், துர்கம் அம்மனோட பரிபூர்ணமாக அருள் கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை வருடம் குழந்தை பாக்கியம் தள்ளி இருந்த இருந்தாலும் நிச்சயமாக இனிமே உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கிறது யாராலையுமே தடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரம். நிச்சயமாக நம்ம எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருப்போம், எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்போம். இது ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நான் வந்து வேற நான் நான் கிறிஸ்டினாக இருக்கேன், நான் முஸ்லீமாக இருக்கேன், செய்யலாமான்னு கேட்குறீங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான், சரிங்களா? இப்போ நான் ஹிந்துவாக தான் இருக்கேன். நான் ஒ ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்ததால் நான் சர்ச்சுக்கு போகாமல் இருக்கவே மாட்டேன். அதே மாதிரி முஸ்லீம் அங்கே இருப்பாங்க இல்லைங்களா, அங்கே வந்து அல்லா கஞ்சி வாங்கி எப்போவுமே குடிப்பேன். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு எல்லாமே பிலீவ் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு எப்படியோ எதோ ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்றப்ப நிச்சயமாக அது நடக்குங்க. இதுதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் கிடையாது, என்னுடைய விருப்பம், சரிங்களா? அதனால் உங்களுக்கு எப்படி இது ஓகே பண்ணலான்னு தோணுச்சுன்னா தாராளமாக உங்கள் கடவுளை நினச்சி பண்ணுங்கள். இல்லை இல்லை வேணாம்னு நினச்சா விட்டுருங்க, இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி பாருங்கள், நிறைய ரிசல்ட் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. எண்ணெய் வந்து ரெண்டாக கலந்து சம பங்கு ஊற்றணும், எருக்கந்தரி தான் போடணும், பாலாடையில் தான் தீபம் ஏற்றணும். ஒருவேளை நீங்கள் போயிட்டு ஒன்பது எண்ணிக்கையில் பாலாடை வாங்க முடியாதவங்க கூட, குழந்தை ஆல்ரெடி டெலிவரி ஆயிருக்கும் இல்லையா, பிறந்தவங்க பெரிய பெரிய பசங்களாம் வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் கண்டிப்பாக அந்த பாலாடை இருக்கும். என்கிட்ட கூட ஒருத்தவங்க வந்து அந்த பாலாடை வாங்கிட்டு போயிட்டாங்கங்க. என் ஃபஸ்ட்டு பையன் பிறந்தப்போ அவங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. என் செகண்ட் பையனுக்கு நான் புதுசாக வாங்கிட்டேன், பாலாடை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. நம்ம அதை திரும்பி வாங்கக்கூடாது, ஏன்னா அவங்க குழந்தை பிறக்கணுன்ற ஒரு வேண்டுதலுக்காக வாங்கி போயிருக்காங்கன்றது நான் புதுசு வாங்கிக்கிட்டேன். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much, bye.